வணக்கம். சமூகவியல் ஒரு பார்வை என்ற யூடியூப் சேனலில் போட்டித் தேர்வு வினாவிடைகளில் இன்று நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து நாளந்தா பல்கலைக்கழகம். நாளந்தா பல்கலைக்கழகத்தை பற்றி பார்ப்பதற்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய தகவல்கள் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக போட்டித் தேர்வுக்கு நான் கொடுக்கக்கூடிய வீடியோ ஒவ்வொன்றும் மிக மிக முக்கியமானது. எல்லா வீடியோக்களுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா புதிய புதிய தகவல்களை வந்து கொடுத்துக்கிட்டே இருப்பேன். சரிங்களா? அந்த வகையில் பார்க்கும்போது என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? இப்போ தலைப்புக்கு போயிடலாம். குறிப்பாக நாளந்தா பல்கலைக்கழகம் மகா விகாரம் என்ற பெயரில் இந்தியாவில் இந்த நாளந்தா பல்கலைக்கழகம் இடம்பெற்றுள்ளது. குறிப்பாக இந்தியாவில் இந்த நாளந்தா பல்கலைக்கழகம் வரலாற்றின் பார்க்கும்போது கிபி ஐந்தாம் நூற்றாண்டு முதலாம் குமாரகுப்தர் காலத்தில் தொடங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. இது ஆயிரத்தி இரநூறு வரை சிறப்புற்று விளங்கியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. அது மட்டுமல்லாமல் தற்போது இந்த நாளந்தா பல்கலைக்கழகம் எங்கு காணப்படுகிறது என்றால் பீகார் மாநிலத்தில், குறிப்பாக பாட்னாவிற்கு தென்மேற்கு பகுதியில் தொண்ணூத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் ஷரீப் என்ற நகருக்கு அருகில் ராஜகிரகம் என்ற பகுதியில் வந்து இது இடம்பெற்றுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு இங்கு குறிப்பிட்டிருக்காங்க. இதனுடைய இது வந்து பார்த்திங்கனாக்கா உலக பாரம்பரிய சின்னமாக யுனெஸ்கோ வந்து இதனை அறிவிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதை வந்து உலக பாரம்பரிய சின்னமாக இதை பாதுகாத்து வராங்க. இங்கு குறிப்பாக ஆரம்ப காலகட்டங்களில் சிறந்த ஒரு கல்வி மையமாக இது விளங்கியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. இந்தியாவின் மிக பழமையான கல்வி மையங்களாக காணப்படுகின்ற தட்சசீலம், நாலந்தா, விக்ரமசீலம் உள்ளிட்ட பல்கலைக்கழகங்கள் உருவாவதற்கு இந்த மாதிரியான கல்வி மையங்கள் ஒரு உறுதுணையாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குறிப்பிடுறாங்க. இங்கு பார்த்தீங்கன்னாக்கா வேத கல்வியை சார்ந்த முறைப்படியான கல்விகள் வந்து இங்கே கற்பிக்கப்பட்டிருக்கு அப்படின்றாங்க. குறிப்பாக யோகா, வேத கல்வி முறை, மருத்துவம் உள்ளிட்ட தகவல்கள் வந்து இங்கே அதிகமாக கற்பிக்கப்பட்டிருக்கு. பௌத்த மதத்தை சார்ந்த கருத்துக்கள் வந்து மிக அதிகமாக இங்கு வந்து பாடங்களாக வைக்கப்பட்டிருக்கு. அவற்றை அறிந்து கொள்வதற்காக சீன பயணியான யுவான் சுவாங் நாலந்தா பல்கலைக்கழகத்தில் பல ஆண்டுகள் தங்கி பௌத்த கருத்துக்களை வந்து படிச்சிருக்கிறார் அப்படின்றத நம்ம இங்கு பார்க்குறோம். அது மட்டுமல்லாமல் இந்த நாலந்தா பல்கலைக்கழகமானது பார்த்திங்கனாக்கா குறிப்பாக பல நாடுகளுடைய மாணவர்களை வந்து இங்கு கல்வியை கற்பதற்கு ஒரு ஈர்ப்பு மையமாக இது இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. ஆரம்ப காலகட்டங்களில் பார்க்கும்போது பல மாணவர்கள் வந்து இங்கே கற்பிட்டிருக்காங்க. குறிப்பாக திபெத், சீனா, கொரியா, மத்திய ஆசிய நாடுகளிலிருந்தும் பல மாணவர்கள் வந்து இங்கு தங்கி கல்வி மையங்களை வந்து க கல்வியை வந்து கற்றிருக்கிறாங்க அப்படின்றாங்க. குறிப்பாக இங்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மூன்று பெரிய நூலகங்கள் இடம்பெற்றிருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் எட்டு மிகப்பெரிய கல்வி மையமாக இது காட்சியளிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. குறிப்பாக இதை வந்து தொல்லியல் ஆய்வு மேற்கொள்ளும் பட்சத்தில் இங்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்தோனேஷியாவை சார்ந்த சைலேந்திர வம்சத்தின் ஒரு அரசர் இங்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பௌத்த மடங்களை வந்து அமைப்பதற்கு உறுதுணையாக இருந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். இங்கே வந்து பார்க்க முடிகிறது. இந்த குறிப்பாக இந்த நாலந்தா பல்கலைக்கழகமானது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சிறப்புற்ற மையமாகவும் ஒரு சிறந்த கல்வி மையமாகவும் மிக பழமையான ஒரு கல்வி மையமாகவும் வந்து இது இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. குறிப்பாக கிபி ஐந்தாம் நூற்றாண்டு காலத்தில் குப்தர்களுடைய ஆதரவு வந்து இது பெரிதும் வந்து பெற்றிருக்கு அப்படின்றாங்க. அது அதை தொடர்ந்து வந்து கன்னோசியின் அரசராக விளங்கிய ஹர்ஷருடைய காலத்தில் வந்து மிக பெரிய அளவில் சிறப்பு பெற்றிருக்கு அப்படின்றாங்க. குறிப்பாக ஒன்பதாம் நூற்றாண்டு காலகட்டங்களில் இது வந்து மிகப்பெரிய அளவில் உச்சமடைந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. சரிங்களா? அது மட்டும் அல்லாமல் ஒன்பதாம் நூற்றாண்டு முதல் அது அது அடுத்து வந்த காலகட்டங்களில் இதனுடைய சரிவு வந்து ஏற்பட்டிருக்கு. குறிப்பாக ஆயிரத்தி இரநூறாம் ஆண்டு வாக்கில் தில்லி சுல்தான் வம்சத்தை சார்ந்த மாம்லூக் என்று அழைக்கப்படுகின்ற பக்தியார் கில்ஜியின் தலைமையில் வந்த படை வந்து இதை முற்றிலுமாக அழிச்சிருக்கிறாங்க இந்த நாலந்தா பல்கலைக்கழகத்தை அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. அது மட்டுமல்லாமல் இந்த நாலந்தா பல்கலைக்கழகமானது வந்து முற்றிலுமாக அழிக்கப்பட்டிருந்தாலும் கூட இந்திய இந்திய தொல்லியல் ஆய்வு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முதல் பார்த்தீங்கன்னாக்கா குறிப்பாக தொல்லியல் ஆய்வு முழுமையாக மேற்கொள்ளும் பட்சத்தில் இங்கு பார்த்தீங்கன்னாக்கா பல உண்மைகளை வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இங்கு வந்து பதினோரு மடாலயங்கள் கண்டெடுக்கப்பட்டிருக்கு அப்படின்றாங்க. ஆறு செங்கற்களாலான கோயில்கள் கண்டெடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
குறிப்பாக பல தகவல்கள் வந்து பல புத்தகங்கள்லேருந்து இது நாலந்தா பல்கலைக்கழகத்தை பற்றி நான் எடுத்திருக்கிறேன்.
அது மட்டுமல்லாமல் இங்கு சிற்பங்கள், நாணயங்கள், செப்பேடுகள், முத்திரைகள் உள்ளிட்ட பகுதி பொருட்களானது இங்கு கண்டெடுக்கப்பட்டிருக்கு அப்படின்றாங்க.
அதில் வந்து என்னென்ன பாடப்புத்தகத்துலேருந்து வந்திருக்குனாக்கா, ஆறாம் வகுப்பு பாடப்புத்தகத்துலேருந்து நாலந்தா பல்கலைக்கழகத்தை பற்றிய சில தகவல்களும், அடுத்து எட்டாம் ப எட்டாவது பா பாடப்புத்தகத்திலேருந்து சில தகவல்களும், அடுத்து பதினோராவது பாடப்புத்தகத்திலேருந்து மிக அதிகமான தகவல்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு கொடுத்துருக்குறேன்.
இது எல்லாமே தற்போது நாலந்தா அருங்காட்சியகத்திலிருந்து வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. இந்த நாலந்தா பல்கலைக்கழகத்தை கழகமானது ஒரு சிறந்த கல்வி மையமாகவும் பௌத்த மடங்களுடைய ஒரு சிறந்த இடமாக வந்து இது இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க.
சரிங்களா? இந்த நாலந்தா பல்கலைக்கழகமானது குப்தர்களுடைய காலத்தில் தொடங்கப்பட்டு குறிப்பாக முகமது பக்தியார் கில்ஜி காலத்தில் வந்து அழிக்கப்பட்டிருக்கு.
இன்றைய காலகட்டங்களில் பௌத்த மதம் பௌத்த மதம் சார்ந்த மடங்களாக இந்த பீகாரில் வந்து இது இடம்பெற்றுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
இதை மீட்டெடுப்பதற்காக இந்தியா இன்றளவும் பார்த்தீங்கன்னாக்கா புதுப்பிக்கக்கூடிய செயல்பாடுகளை வந்து மேற்கொள்கிறாங்க அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம்.
குறிப்பாக இந்தியா நாலந்தா பல்கலைக்கழகத்தை பற்றிய தகவல்களை வந்து மேலும் புதுப்பிப்பதற்காக மத்திய ஆசிய நாடுகளோடனும் தென்கிழக்கு ஆசிய நாடுகளோட உதவியோடும் பார்த்தீங்கன்னாக்கா புதுப்பிக்கக்கூடிய பணியை வந்து அவங்க தொடங்கியிருக்கிறாங்க.
சரிங்களா? இந்த தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும் நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நாலந்தா பல்கலைக்கழகத்தை பற்றிய ஓரளவுக்கு முழுமையான ஒரு தகவல்களை இந்த வீடியோவில் நம்ம இங்கே பார்த்துருக்குறோம். இது சம்பந்தமான போட்டித் தேர்வு வினாவிடைகள் வரும்போது நீங்கள் வந்து சிந்தித்து அதை நல்லா வந்து பதி மனசில் வந்து பதிவு செய்துட்டு ஆன்சர் பண்ணுங்கள்.
அது மட்டும் இல்லாமல் இந்த நாலந்தா பல்கலைக்கழகமானது வந்து ஒரு சிறந்த கல்வி மையமாக இருந்திருக்கு அப்படின்றத நம்ம இந்த வீடியோ மூலம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம்.
அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோக்கள் பார்க்கும்போது வரலாறு சம்பந்தமான தகவல்கள் தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்கிறோம்.
அது மட்டும் இல்லாமல் நாலந்தா பல்கலைக்கழகத்தின் பார்த்தீங்கன்னாக்கா கேள்விகள் கேட்கப்படும் போது இந்த போட்டித் தேர்வுக்கு உதவக்கூடிய இந்த தகவல்கள் அனைத்துமே வந்து மிக மிக முக்கியமானது.
தகவல்களை வந்து நீங்கள் நோட்ஸாக எடுத்து வச்சு இதனுடைய தகவல்களை முழுமையாக நீங்கள் தெரிஞ்சு தெரிஞ்சுக்கிட்டீங்கனாக்கா கண்டிப்பாக இதன் மூலமாக கேட்கக்கூடிய வினாக்களை வந்து எளிதாக நீங்கள் அட்டன் பண்ண முடியும்.
குறிப்பாக மாணவர்களே படிக்கக்கூடிய அந்த போட்டித் தேர்வுக்கு படிக்கக்கூடிய மாணவர்கள் அனைவரும் பார்த்தீங்கன்னாக்கா தொடர்ந்து வந்து படிங்க.
இந்த தகவல்கள் அனைத்துமே வந்து எங்கிருந்தெல்லாம் எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, குறிப்பாக ஆறாம் வகுப்பு புத்தகம், எட்டாம் வகுப்பு புத்தகம், பதினோராம் வகுப்பு புத்தகத்திலிருந்து பார்த்தீங்கன்னாக்கா நாலந்தா பல்கலைக்கழகத்தை பற்றிய தகவல்களை நான் வந்து ஒன்றாக சேகரித்து உங்களுக்கு கொடுத்துருக்குறேன்.
நிறைய தகவல்களை வந்து நோட்ஸ் எடுங்க. நோட்ஸ் எடுத்து படித்தா மட்டும்தான் நீங்கள் என்ன பண்ண முடியும் அப்படின்னு பார்க்கும்போது எளிதாக வந்து வெல்ல முடியும். அது மட்டும் இல்லாமல் நான் இதற்கு முன்னாடி வீடியோவிலும் சொல்லியிருக்கேன், சிலபஸை வந்து முழுமையாக வந்து பாருங்கள். என்னென்ன சிலபஸுகள், அதாவது பாடப்பகுதிகள் வந்து டிஎன்பிஎஸ்சி வினாவிடைகள் வந்து கேட்கப்படுகிறது.
சரிங்களா? இதில் முக்கியமான விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது இது பீகாரில் ராஜகிரகம் பகுதியில் அமைந்துள்ளது.
அது தமிழாக இருந்தாலும் சரி, குறிப்பாக பொது அறிவு சார்ந்த தகவல்களாக இருந்தாலும் சரி, இதுக்கு எந்தெந்த பாடப்பிரிவுகள் எந்தெந்த புத்தகத்தில் இருக்குது அப்படின்றத நீங்கள் நன்றாக தெரிஞ்சுக்கினீங்கன்னாவே ஓரளவுக்கு வந்து சிலபஸ் வந்து வேகமாக வந்து கவர் பண்ண முடியும்.
இங்கு வந்து பல நாட்டு மாணவர்கள் வந்து இங்கே கல்வி கற்றுக்கிறாங்க. குறிப்பாக வந்து சீனா, கொரியா, திபெத் உள்ளிட்ட நாடுகள்லேருந்து மாணவர்கள் வந்து இங்கே கல்வி கற்றுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்திய அரசு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இந்த நாலந்தா பல்கலைக்கழகத்தை பற்றிய தகவல்களை வந்து தொல்லியல் ஆய்வின் மூலம் மேற்கொண்டிருக்காங்க அப்படின்றத நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம்.
அது மட்டும் அல்லாமல்.
சரிங்களா? இந்த தகவல்கள் அனைத்துமே உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். தொடர்ந்து நம்மளுடைய சேனலுக்கு வந்து ஆதரவு கொடுங்க. சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் வந்து லைக் பண்ணுங்கள். சரிங்களா? கண்டிப்பாக இந்த தகவல்கள் அனைத்துமே உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும். அதனால் மாணவர்களே தொடர்ந்து வந்து டிஎன்பிஎஸ்சிக்கு படிக்கக்கூடிய மாணவர்கள் தொடர்ந்து வந்து படிங்க. படித்தால் மட்டும்தான் வெற்றி பெற முடியும். கண்டிப்பாக வந்து டிஎன்பிஎஸ்சின்றது வந்து பாடப்பகுதிகள் வந்து ஒரு கடல் போன்றது. அந்த கடலில் யாரெல்லாம் வேகமாக நீந்தி வரீங்களோ அவங்களுக்கு மட்டுமே வந்து வெற்றி கிடைக்கும். அதனால் தொடர்ந்து வந்து படிக்கக்கூடிய விஷயத்தை வந்து படிங்க, சிலபஸை வச்சு படிங்க. சரிங்களா? அப்படி படித்தா மட்டும்தான் என்ன பண்ண முடியும், வெற்றி பெற முடியும். சரிங்களா? அடுத்த வீடியோவில் ஒரு நல்ல தகவல்களோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி.